Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மதுரையில் தொடர் மழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் சாலைகள் சேதமடைந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் நேரலையில் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், சாலைகள் அந்த பகுதியில் மிகவும் மோசமாக காணப்படும் நிலையில வாகன ஓட்டிகள் எந்த அளவிற்கு சிரமங்களை எதிர்கொள்றாங்க, விவரம்?
வணக்கம் பிரகாஷ். மதுரை மாநகரில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மதுரை மாநகரின் குறிப்பாக கோரிப்பாளையம், சிம்மக்கல், பெரியார் பேருந்து நிலையம், தற்போது நான் நிற்கக்கூடிய அந்த முனிச்சாலை பகுதியில் கூட நமது ஒளிப்பதிவாளர் அந்த நரேஸ்வரன் வந்து நேரடியாக காமிச்சு கொண்டிருக்கிறார். அந்த பள்ளங்கள் என்பது எந்த அளவிற்கு இந்த சாலையில் வந்து பெரிய பெரிய பள்ளங்களாக இருக்கிறது என்பதை நம்ம நேரடியாகவே பார்க்கலாம். இந்த மழையின் காரணமாக இந்த மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் வந்து சாலைகள் மிகவும் சேதமடைந்திருக்கிறது. குண்டும் குழியுமாக இந்த சாலைகள் இருப்பதன் காரணமாக வாகன ஓட்டிகள் மிகுந்த ஒரு அவதிக்குள்ளாகி தான் இந்த சாலைகளில் வந்து வாகனங்களை இயக்க வேண்டிய நிலை இருக்கிறது. குறிப்பாக இந்த தல்லாகுளம் முதல் கோரிப்பாளையம், சிம்மக்கல் வரைக்கும் இந்த மேம்பால பணிகள் நடைபெறுகிறது. அதே போன்று மேலமடை மானகிரி வழியாக அந்த பால்பனை அந்த பகுதியிலும் வந்து இந்த ப சாலை அமைக்கும் பணிகளும் நடை அந்த பாலங்கள் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருவதாலும் அந்த பகுதியிலும் வந்து சாலைகள் மிகவும் சேதமடைந்திருக்கிறது. அதே போன்று மதுரை பெரியார் பேருந்து நிலையம், தற்போது இப்போ நான் நான் இருக்கக்கூடிய அந்த முனிச்சாலை பகுதி உள்ளிட்ட உள்ளிட்ட இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் அதிக அளவில் இந்த சாலைகள் வந்து மிகவும் சேதமடைந்திருக்கிறது. இந்த சாலைகளில் தான் வந்து அந்த வாகன ஓட்டிகள் வந்து மிகுந்த அந்த அச்சத்துடன் சாலைகள் ஓட்டி வர வேண்டிய அந்த நிலை என்பது இருந்து வருகிறது. மழை நேரங்களில் இந்த இந்த பள்ளங்களில் வந்து நீர் என்பது தே அந்த மழை நீர் என்பது தேங்கும் போது இதில் வாகன ஓட்டிகள் எந்த இடத்தில் பள்ளம் இருக்கிறது என்பது தெரியாமல் அவர்கள் அந்த அந்த பள்ளங்களுக்கு விழுந்து விபத்துக்களும் சந்திக்க வேண்டிய அந்த சூழலும் இருந்து வருகிறது. மேலும் அந்த தூசிகளும் அதிக அளவில் வருவதன் காரணமாக கண் பார்வை கோளாறும் அதே போன்று மூச்சு திணறல் உள்ளிட்ட பாதிப்புகளையும் சந்திக்க வேண்டிய அந்த சூழல்களையும் இந்த மதுரை மாநகரில் அந்த வாகனங்களை இயக்கக்கூடிய மக்கள் சந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் அந்த ஒரு வாகன ஓட்டியாக இருக்கக்கூடிய சாகுல் ஹமீது என்பவர் நம்மிடம் வந்து இருக்கிறார். அவரிடமே கேட்கலாம். இப்போ இந்த மதுரை மாநகரில் எந்தெந்த பகுதியில் இந்த சாலைகள் வந்து மிகவும் சேதமடைந்திருக்கு, இந்த சா சாலைகள் சேதமடைந்தனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை நீங்கள் ஒரு வாகன ஓட்டியாக சந்திக்கிறீங்க?
வணக்கம். இப்போ என் பேர் லெச்சர்கான் சாகுல் ஹமீது. நான் மதுரை தெற்கு வாசலில் டாடா ஏசி வச்சுருக்கேன். இப்போ சமீப காலமாக வந்து இப்போ மழை பெஞ்சிருக்கிறதுல இப்போ மேடு பள்ளமாக ரோடு வந்து ரொம்ப சேதம் அடைஞ்சிருச்சு. சேதம் அடைஞ்சதில் வண்டி இப்படி போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டே இருக்கும்போது எங்கனக்குள்ளே பள்ளம் இருக்குது, எங்கனக்குள்ளே ரோடு நல்லா இருக்குன்றதே தெரியல. அப்போ டக்குன்னு பிரேக் அடிக்கும்போது என்ன செய்கிறாங்க, பின்னுக்கு இருக்கிற மக்கள், குழந்தைகளோடு வர்றவங்க பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்க, டக்குன்னு வண்டியில் வந்து மோதிடுறாங்க. நிறைய வந்து விபத்துகள் ஏற்படுது. விபத்துகள் ஏற்படும் போது இன்னொன்று என்னன்னா, டக்குன்னு நாங்கள் லோடு ஏற்றி அது பாரம் ஏற்றி வரும்போது அந்த பள்ளத்தில் இறங்கும் போது எங்களுக்கு வந்து வண்டி பாதிப்படைஞ்சிருது. வண்டி பாதிப்படையும் போது ஒர்க் ஷாப்பு போனோம்னா எங்களுக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் செலவாகுது. டியூ டியூ வந்து வண்டி டியூ வந்து மாதத்துக்கு இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் நாங்கள் கட்ட வேண்டியது இருக்குது. அது போக பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் நாங்கள் கட்டணும். இப்போ வந்து இந்த சாலை வந்து சரியில்லாதனால எங்களுக்கு வந்து வண்டி வந்து ரொம்ப பழுதாயிருது. ஒரு பள்ள மேட்டில் வந்து போகும்போது வண்டி வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஆக்சில் ஆக்சில் வந்து டக்குன்னு கட்டாகி போயிடுது. இப்போலாம் வந்து ஆக்சில் கட்டாகி போய் போன வாரம்லாம் வந்து நான் வந்து ஒரு ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா செலவழித்தேன். எனக்கு டியூ வந்து இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம் ரூபா டியூ இருக்குது. இப்போ நான் டியூவை கட்டுறதா, நான் வண்டியை வந்து சம பண்ணுறதா, எனக்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த சாலையை வந்து சீரமைச்சு கொடுக்கணும். நாங்கள் வந்து வண்டி டேக்ஸ் வண்டி எடுக்கும்போதே டேக்ஸ் ரோட் டேக்ஸ் கட்டிடுறோம், டோல்கேட் ஃபீஸ் கட்டிடுறோம், வரி கட்டிடுறோம், வண்டி எடுக்கும்போது வரி கட்டிடுறோம். அதனால் எங்களுக்கு மதுரை மாநகராட்சியும் இந்த தமிழ்நாடு அரசும் போக்குவரத்து துறையும் எங்களுக்கு வந்து இந்த மதுரையை வந்து எங்கே போனாலும் எங்களுக்கு இது இல்லை. மதுரையில் ஃபுல்லாக இது பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட ரோடு சரியில்லை, சிந்தாமணிக்கிட்ட ரோடு சரியில்லை, நெல்லுப்பேட்டையில் சரியில்லை, இங்கிட்டு போனோம்னா முனிச்சாலையில் சரியில்லை, இங்கிட்டு போனால் தெப்பக்குளத்தில் சரியில்லை, அங்கிட்டு போனால் அண்ணா நகரில் சரியில்லை, எங்கேயுமே சரியில்லை. மதுரையில் வண்டியை ஓட்ட முடியல, எங்களால் தொழிலே பார்க்க முடியல. எங்கள் வாழ்வாதாரம் வந்து இதனால் ரொம்ப பாதிப்பாகுது. இதனால் அதனால் என்ன சொன்னால் போர்க்கால அடிப்படையில் வந்து எங்களுக்கு வந்து இந்த ரோடை வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். தமிழ்நாடு அரசும் சாலை போக்குவரத்து துறையும் மதுரை மாநகராட்சியும் எங்களுக்கு வந்து இந்த ரோடை சரி பண்ணி கொடுத்தா எங்கள் வாழ்வாதாரம் வந்து எங்களுக்கு நல்லபடியாக எங்கள் குடும்பம் பிள்ளை குட்டியோட வந்து நாங்கள் வந்து வாழ்வோம். இது வந்து இதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப பாதிப்படையுது சார்.
கண்டிப்பாக பிரகாஷ், இப்போ இந்த பகுதியைச் சேர்ந்த அந்த சாகுல் ஹமீது என்பவர் ஒரு வாகன ஓட்டி பேசினதை கேட்டோம். இதே நிலைமையில்தான் மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த சாலைகள் வந்து மிகவும் மோசமடைந்து இருக்கிறது. இந்த சாலைகளை விரைவாக அந்த சேதமடைந்த சாலைகளை செப்பனிட்டு அந்த அதற்கான அந்த உடனடியாக அந்த பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களின் நலனில் மதுரை மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் அக்கறை கொண்டு உடனடியாக அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே மதுரை மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக உள்ளது. பிரகாஷ்.
விவரங்களை செய்தியாக வெளியிட்டிருக்கிறோம். நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பலாம் நாகேந்திரன். விவரங்களையும் காட்சிகளையும் கலந்துரையாடலையும் வழங்கியமைக்கு நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.